கதை கேட்கும் என் அன்பு நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை தொடருங்கள். இந்த கதையில் எனக்கும் என சித்திக்கும் நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த கிராமத்திற்கு வராமல் தவிர்த்தேன். ஆனால் அம்மாவின் வற்புறுத்தலை மீற முடியவில்லை. வீட்டு வாசலில் நுழைந்தவுடனேயே, வாடா சுண்டைக்காய், சௌக்கியமா இருக்கியா என்றபடி சிரித்தாள் சித்தி. அவள் அப்படி அழைத்ததும் என் முகம் சுருங்கியது. அருகில் நின்ற அம்மா, சித்தி ஆசையா கேக்குறாங்கல்ல, நல்லா இருக்கேன்னு சொல்லுடா என்று என் காதருகே கிசுகிசுத்தார். மிகுந்த எரிச்சலுடன் நல்லா இருக்கேன் சித்தி என்றேன். என் மனநிலையை உணர்ந்தவள் போல, சரி சரி, உள்ளவா, வெயில்ல அலைஞ்சு வந்திருக்க, இளநீர் வெட்டித் தரேன் குடி என்றாள். நான் மறுக்காமல் தலையசைக்க அவள் உள்ளே சென்றாள். இத்தனை வருடங்களுக்குப் பிறகும் அவள் அந்த பட்டப்பெயரை மறக்காமல் இருப்பது என் கோடை விடுமுறை உற்சாகத்தையே குலைத்துவிட்டது. என் பெயர் அரவிந்த். சென்னையில் பொறியியல் கல்லூரி மாணவன். கோடை விடுமுறைக்காகவும் எங்கள் குலதெய்வ கோயில் திருவிழாவுக்காகவும் அம்மாவின் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். அப்பாவுக்கு அலுவலக வேலைகள் இருந்ததால் வர இயலவில்லை. நான் பிறந்தது இந்த கிராமத்திலதான். ஆனால் சிறுவயதிலேயே அப்பாவுக்கு சென்னைக்கு வேலை மாற்றம் கிடைத்ததால் நாங்கள் நகரவாசிகளாகிவிட்டோம். அதன் பிறகு அம்மா எப்போதாவது வந்து சென்றாலும் நான் இப்போதுதான் முதன்முறையாக வருகிறேன். சித்தி என் அம்மாவின் தங்கை. பெயர் சுமதி. இளவயதிலேயே கணவனை இழந்தவள். பிள்ளைகள் இல்லை. கணவர் விட்டுச் சென்ற தென்னந்தோப்பையும் சொத்துக்களையும் தனி ஆளாக நிர்வகித்து வருகிறாள். வயதானாலும் தோற்றத்தில் ஒரு சுறுசுறுப்பான இளம்பெண் போலவே இருப்பாள். அவள் என் மீது உயிரையே வைத்திருக்கிறாள் என்பது எனக்கு தெரியும். சொந்த பிள்ளை இல்லாத ஏக்கத்தை மற்ற பிள்ளைகள் மீது பாசம் காட்டி தீர்த்துக் கொள்கிறாள். ஆனாலும் அவள் என்னை அழைக்கும் அந்த பெயர், அதுதான் பிரச்சனை. சிறுவயதில் நான் மிகவும் ஒல்லியாகவும் குள்ளமாகவும் இருந்ததால் அந்த பெயர் எனக்கு நிலைத்துவிட்டது. அப்போதெல்லாம் அந்த பெயரை கேட்டால் கோபத்தில் கையில் கிடைத்ததை வீசி எறிவேன். இப்போது வளர்ந்து விட்டேன். ஆனால் அந்த பெயர் மட்டும் என்னை விடவில்லை. நாங்கள் வந்து சற்று நேரத்தில் சேலத்திலிருந்து மாமாவும் குடும்பத்துடன் வந்து சேர்ந்தார். மாமாவுக்கு இரண்டு மகள்கள். சிறுமியாக பார்த்த அவர்களை இப்பொழுது வளர்ந்த குமரிகளாக பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் என்னை பார்த்து தங்களுக்குள் ஏதோ பேசிச் சிரித்துக் கொண்டார்கள்.
அது எனக்கு அவர்களை பார்த்த முதல் நொடியிலேயே ஒருவித வெறுப்பை உண்டாக்கியது. மாலையில் அம்மாவுடன் கோயிலுக்குச் சென்றுவிட்டு இருட்டிய பிறகு வீட்டுக்குத் திரும்பும்போது மாமா மகள்கள் வழியை மறித்து நின்றார்கள். வேண்டுமென்றே வம்பிழுத்து நான் நகர முயன்றபோது படிக்கட்டில் இறங்கும் சமயம் பார்த்து சுண்டைக்காய் என்று கோரசாக கத்திவிட்டுச் சிரித்தபடி ஓடினார்கள். எனக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. இதற்கெல்லாம் மூல காரணம் சித்திதான். அவள் மட்டும் அவர்களுக்குச் சொல்லிக் கொடுத்திருக்காவிட்டால் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. கோபத்துடன் வீட்டுக்குள் நுழைந்து சித்தி என்று கத்தினேன். ஏண்டா இப்படி சத்தம் போடுற என்று அவள் சாதாரணமாக கேட்டாள். என் பட்ட பேரை நீங்க தானே அவங்களுக்கு சொன்னீங்க? ஆமா சொன்னேன். அதுக்கென்ன இப்போ? ஏன் சொன்னீங்க? அவங்க என்ன கேலி பண்றாங்க என்று அழாத குறையாக கூறினேன். என் நிலையைக் கண்டு சித்திக்குச் சிரிப்பு வந்தது. அடே அக்கா, பொண்ணுங்க உன்னை கிண்டல் பண்ணாம வேற யாரு பண்ணுவா? இதுக்கெல்லாம் போயா முகத்தை தூக்கி வச்சுக்கிற? போங்க சித்தி, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. இனிமே அப்படி கூப்பிடாதீங்க என்றேன். நான் அவங்க கிட்ட உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன். அப்போ அவங்க கேட்டதால சொன்னேன். அவங்களுக்கு பேரு மட்டும்தான் தெரியும், அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் எதுவும் தெரியாது. நீ பயப்படாத என்றாள். அர்த்தம் தெரியாது என்றதும் எனக்கு நிம்மதியாக இருந்தது. மேலும் வாக்குவாதம் செய்தால் ஒருவேளை அர்த்தத்தையும் சொல்லிவிடுவாளோ என்ற பயத்தில் அமைதியாகிவிட்டேன். தயவு செஞ்சு இனிமே அப்படி மட்டும் கூப்பிடாதீங்க சித்தி என்று கெஞ்சலாக கேட்டேன். சரிடா கண்ணா, இனி கூப்பிடல என்று அவள் உறுதியளித்தாள். அடுத்த இரண்டு நாட்கள் திருவிழா கொண்டாட்டங்களில் கரைந்தன. ஆனால் என் மாமா மகள்கள் என்னை பார்க்கும் போதெல்லாம் அந்த பெயரைச் சொல்லிச் சீண்டுவதை நிறுத்தவில்லை. அவர்களை பிடித்து தண்டிக்க வேண்டும் என்ற வன்மம் எனக்குள் வளர்ந்தது. எல்லாவற்றுக்கும் காரணம் சித்திதான் என்று அவள் மீது கோபம் புகைந்து கொண்டே இருந்தது. நான்காவது நாள் காலையில், அரவிந்த், தோப்புல கொஞ்சம் வேலை கிடக்கு, சித்தி தனியா கஷ்டப்படுறா, நீ போய் கொஞ்சம் உதவி பண்ணிட்டு வா என்று அம்மா உத்தரவிட்டாள். எனக்கு விருப்பமே இல்லை என்றாலும் அம்மாவிடம் திட்டு வாங்க விரும்பாமல் கிளம்பினேன். அது ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு பெரிய தென்னந்தோப்பு.
உரித்த தேங்காய்களை ஓரிடத்தில் சேர்ப்பது, காய்ந்த மட்டைகளை அள்ளுவது, வாய்க்காலைச் சுத்தம் செய்வது என அவள் பம்பரமாகச் சுழன்று வேலை செய்தாள். நானும் பேருக்கு சில உதவிகளைச் செய்தேன். வேலைகள் முடியும் போது நண்பகலாகிவிட்டது. வெயில் மண்டையை பிளந்தது. அப்பாடா, ஒரே வேர்வையா இருக்கு என்றவள், நான் பம்பு செட்ல குளிச்சிட்டு வர்றேன்டா என்றாள். அவள் குரலில் தெரிந்த தனிமை என்னை ஒரு கணம் பாதித்தது. வெயிலின் தாக்கமும் வேலை செய்த களைப்பும் சேர எனக்கு பம்பு செட்ல தொட்டி நீரில் குதிக்க ஆசையாக இருந்தது. அவளிடம் கேட்டுவிட்டு இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு அந்த பெரிய சிமெண்ட் தொட்டியில் குதித்தேன். ஜில்லென்ற தண்ணீர் உடம்பில் பட்டதும் அத்தனை எரிச்சலும் பறந்து போனது போல இருந்தது. வானத்திலும் மழை மேகம் சூழத் தொடங்கியது. நான் குளிர்ந்த நீரில் மூழ்கி எழுந்தபோது திடீரென அவளின் அலறல் சத்தம் கேட்டது. ஐயோ அரவிந்த், பாம்பு! நான் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தேன். தொட்டிக்கு வெளியே தென்னை ஓலைகளுக்கு நடுவில் ஒரு பெரிய பாம்பு சீறியபடி படம் எடுத்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்த அவள் என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தில் உறைந்து போய் நின்றாள். அடுத்த நொடி அந்த பாம்பிடமிருந்து தப்பிக்க அவள் நேராக தொட்டிக்குள் குதித்தாள். அவள் பயத்தில் என் மிக அருகில் வந்து நின்றாள். அவள் உடல் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தது. நான் இயல்பாக அவளுக்கு முன்னால் ஒரு தடுப்பு போல நின்று, பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் என்றேன். என் குரலில் இருந்த தைரியம் எனக்கே புதிதாக இருந்தது. அவள் பயத்தில் என் தோளைப் பற்றிக் கொண்டாள். நான் அந்த பாம்பையே முறைத்தபடி தண்ணீரை கையால் அள்ளி ஓங்கி அதன் மீது அடித்தேன். பின்னர் தொட்டியின் ஓரமாக இருந்த ஒரு நீண்ட மட்டையை எடுத்து தொட்டியின் சுவரில் ஓங்கி அடித்தேன். அந்த பெரிய சத்தத்தில் பாம்பு வேகமாக பின்வாங்கி புதருக்குள் சென்று மறைந்தது. சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. நாங்கள் இருவரும் மட்டும் இடுப்பளவு தண்ணீரில் மிக அருகில் நின்று கொண்டிருந்தோம். அவள் பற்றியிருந்த என் தோளை மெதுவாக விலக்கினாள். அவள் பார்வை முற்றிலுமாக மாறியிருந்தது. சுண்டைக்காய்னு நினைச்சேன், நீ நிஜமாவே பெரிய ஆளா வளர்ந்துட்டடா என்றாள். அவள் குரல் தழுதழுத்தது. நான் மரியாதையாக ஒரு அடி பின்னால் நகர்ந்து அவளுக்கு இடம் கொடுத்தேன். அவள் ஒரு தடுமாற்றமான புன்னகையுடன், வந்ததோ வந்தேன், அப்படியே ஒரு முங்கு போட்டுட்டு போயிடுறேன், உடம்பெல்லாம் ஒரே தூசியா இருக்கு என்றாள். நானும் தலையசைத்தேன். இருவரும் சில நிமிடங்கள் அமைதியாக குளித்தோம்.
அந்த மௌனத்தை அவளே கலைத்தாள். அரவிந்த், இத்தனை வருஷமா உன்னை அப்படி கூப்பிட்டு கஷ்டப்படுத்தினதுக்கு என்ன மன்னிச்சிடுடா. அது ஒரு பழக்கத்துல வந்துருச்சு. நீ இவ்வளவு தைரியமானவன், பொறுப்பானவன்னு நான் நினைக்கவே இல்ல என்றாள். அவள் குரலில் உண்மையான பாசம் தெரிந்தது. அப்பொழுது மழை பொழிய ஆரம்பமானது. அவள் என் கண்களையே பார்த்தாள். அவளுக்குள் ஒரு போராட்டம் நடப்பதை என்னால் உணர முடிந்தது. வெளியே பெய்து கொண்டிருந்த மழையின் சத்தம் மீண்டும் எங்கள் காதுகளுக்கு கேட்டது. அந்த இடுப்பளவு தண்ணீரில் எங்கள் இருவரின் பார்வைகளும் முதலில், பிறகு மழையின் சத்தத்துடன் எங்கள் இதயங்களும் ஒன்றா. நாங்கள் இருவரும் நன்றாக குளித்து முடித்து கரையேறினோம். அவள் வேறுடை மாற்றிக்கொண்டு வந்தாள். வீட்டுக்கு திரும்பும் வழியில் நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டே நடந்தோம். வீட்டுக்கு திரும்பிய போது மதிய உணவு சாப்பிட்டு எல்லோரும் கூடத்தில் அமர்ந்திருந்தோம். வெளியே இருந்து வந்த மாமாவின் மகள்கள் வழக்கம் போல என்னை பார்த்து சுண்டைக்காய் என்று ஆரம்பிக்க, சித்தி அவர்களை பார்த்து முறைத்தாள். ஏய், அவனை இனிமே அப்படி கூப்பிடாதீங்க. அவன் பேரு அரவிந்த் என்று கோபமாகவும் அதிகாரமாகவும் சொன்னாள். அவர்கள் குழம்பிப் போய், ஏன் சித்தி என்று கேட்டார்கள். இன்னைக்கு தோப்புல பாம்பு வந்துச்சு. நான் பயந்து நிக்கும்போது இவன் ஒருத்தன்தான் தைரியமா நின்னு அதை விரட்டினான். அவன் இனிமே சுண்டைக்காய் இல்ல, அவன் ஒரு ஆம்பள என்று சித்தி பெருமையுடன் சொன்னாள். நன்றி, வணக்கம்.